என்னங்கடா அது? ம் சம்பளம் தரல. அந்த பையன் வந்து வேலைக்கு கூப்பிட்டான், அவனையும் ஆளை காணோம். அட்வான்ஸ் தரேன்ட்டு போனான், அவனையும் ஆளை காணோம். ம்
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அண்ணா
சொல்லுப்பா.
உனக்கு ஏதோ கஷ்டம் இருக்கா அண்ணா?
எனக்கு தான் கஷ்டம்தான் இருக்கப்பா, எனக்கு தான் தெரியுமே.
நீ கை காட்டண்ணா. ஜக்கம்மா சொல்லிட்டான் அண்ணா, கை காட்டு, இடது கை காட்டு.
ஆ என்ன என்ன படமா ஓடுது அதில்? ஏண்டா
அண்ணா உனக்கு மன கஷ்டம், பண கஷ்டம், குடும்பத்துல கஷ்டம், எல்லா கஷ்டமும் இருக்கு அண்ணா.
அதுதான் இருக்குது, அதனால தான் நான் தெருவில் உட்காந்துருக்கேன்.
நான் ஒரு நிவர்த்தி தர்றேன் அண்ணா உனக்கு.
ஆ என்ன இது மாயம் பிறந்தா என்ன இது?
ஆ காட்டண்ணா, நீ ஆ காட்டண்ணா, நான் சொல்றேன், நீ ஆ காட்டு. நான் அண்ணா இனிமே உனக்கு கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும் ஏன்னா இந்த மருந்து அப்படி.
ஆ ஆ
இப்போ நீ சாப்பிட்டது அண்ணா, இப்படி சாப்பிட்ட மருந்து இனி உனக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்னா இது பத்தாயிரம் ரூபாய் மருந்து உனக்கு கொடுத்துருக்கா
என்னது? டேய், நான் உன்கிட்ட எங்கே கேட்டேன்? நீ எடுத்த நீ பாட்டு வாயில் நக்குன்ற ஒரு நக்கை வச்சுட்டு பத்தாயிரம் ரூபான்ற. ஏன்டா டேய், நான் பத்து ரூபாய் ஒரு டீக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கேன்.
அண்ணா. இது தெய்வ சக்தி உள்ளதண்ணா.
அது எந்த சத்தியப்பா போதும்ப்பா, எனக்கெல்லாம் வேணாமப்பா.
சரி அண்ணா, சரி விடு. உனக்கு கை காட்ட நான் இப்போ என் தம்பியும் கையில வைக்கிறான்.
மறுபடியும் மறு மறுபடியும் என்ன படம்? ஆ
உன் தம்பி உன்னை கடிக்கலைன்னா நீ நல்லவன், கடிக்கலைன்னா நீ நல்லவன், கடிச்சதுன்னா நீ கெட்டவன்.
கடிச்சிச்சுன்னா
அண்ணா உனக்கு என் தம்பி இருக்கேன், என் தம்பி எடுத்து உன் கையில் வைக்கிறான்.
ம் ம் ஆ ஆ
நீ எந்த தப்பு பண்ணலன்னா அவன் கடிக்க மாட்டான்.
ஆ
நீ தப்பு பண்ணியிருந்தா கடிப்பான்.
டேய், யார்ரா அது தம்பி?
தம்பி இருக்கான் அண்ணா.
அதெல்லாம் ஒன்று வேணாம், அவன் கடிப்பான் கொடுப்பான். நான் இருக்கிறதுக்கே நீ பத்தாயிரம் ரூபா. நானே ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்குங்க அலைஞ்சிருக்கேன், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வர ஆள் சொல்றியா? போப்பா, வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை வெட்டியும் இல்லை, ஏதோ ஒரு டப்பா வாங்கினா கூட இது பத்தாயிரம் ரூபான்ற, நீ அது வேறு தம்பி எடுத்து ஒரு போய் கடிப்பான்ற, என்ன நினச்சிக்கிருக்க?
இனிமே உனக்கு நல்ல காலம்தான்.
நல்ல காலம் வேணாமே வேணாமாப்பா, நான் இப்படியே இருந்து போகிறேன்ப்பா.
என் தம்பி உட்கார்ந்தான்னா உனக்கு இனிமே நல்ல காலம்தான். நான் என் தம்பி எடுத்து உன் கையில வைக்கிறேன்.
வேணாம்ப்பா. சரி எடுத்து தொலைப்பா, நான் பார்ப்போம் என்னதான் இருக்குன்ட்டு கர்மத்தை.
அது கர்மம் இல்லைன்னா
ம் அது என்னடா தம்பியை உள்ளே தேடுற?
அண்ணா இது முந்தா நாள் காட்டுல பிடிச்ச நல்ல பாம்பு அண்ணா. பல்லு பிடிக்காத நல்ல பாம்பு
ஏய் போப்பா அங்கிட்டு. ஏய் போப்பா. ஏய் ஆட நல்ல பாம்பு.
அண்ணா. அண்ணா நல்ல பாம்பு நல்ல முதல்ல கடிக்காத அண்ணா, நீ பயப்படாத.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ போப்பா, நீ எடுத்துகிட்டு போப்பா. நீ ஐயா நீ என்னப்பா ஆளை காலி பண்ணுவ போலுக்க, நீ போப்பா போப்பா.
இல்ல அண்ணா நீ கொஞ்சம் பாருண்ணா, நீ கொஞ்சம் பாருண்ணா
ஐயோ மானவே மானாப்பா, அம்மா அடி போப்பா நீ. ஏய் நீ வானாப்பா, நீ தூக்கிட்டு போப்பா உன் டப்பா எல்லாத்தையும்.
அண்ணா, இது ஒன்றும் பண்ணாத.
நீ என்னப்பா ஒரு ஒரு டப்பாவை காமிச்சு ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வேலைக்கு ஆகாது. ஐயா நான் பார்க்க மாட்டேப்பா.
நீ பாருண்ணா, நீ பாருண்ணா.
இது அது பல்லு பிடுங்காதன்ற நீ வேறு அது போப்பா, போய் தொலைப்பா.
நல்ல பாம்பு நல்ல பாம்பு நல்லவங்களை கடிக்காது.
நான் வேணாம் வேணாம் வேணாம், நீ கிளம்பு முதல்ல. ஐயையோ நான் பயப்படுறனால நீ என்னப்பா ஒரு ஒரு டப்பாவை காமிச்சு பத்தாயிரன்ற பாம்புன்ற என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
நீ ரொம்ப பயப்படுற அண்ணா, நீ பயப்படுற. இது வந்து சாதாரண இல்லைன்னா காசியில மந்திரிச்சு எடுத்து வந்தது.
ஆ ஆ ஆ ஆ அதை நீனே வச்சுக்கப்பா, எனக்கு வேணாம்ப்பா.
சரி அண்ணா, நான் போயிட்டு நாளைக்கு வர்றேன்.
ஆ
நீ பாம்புன்னா பயப்படுற.
நான் பயப்படல. சரி உன் தம்பி ஏடுறா பார்த்துடு, அது என்னதான் பார்த்து போடுடா.
ம்,
ஏடுறா நீ, என்னதான் பார்ப்பப்பா. ஏடுறா நீ, ஏடுறா நீ.
கண்ணை மூடிக்கண்ணா, கண்ணை மூ
ஆ மனப்பா மனப்பா சரி உள்ளப்பா வச்சிருப்பா.
ஏன் அண்ணா?
இல்லைப்பா வேணாப்பா, நம்ம உள்ள வச்சிருப்பா.
அண்ணா தம்பி ஒன்றும் பண்ண மாட்டாண்ணா.
இல்லைப்பா இல்லைப்பா, நீ உள்ளே வச்சிருப்பா, உள்ளே வச்சிருப்பா, உள்ளே வச்சிருப்பா. தம்பியை உள்ள வைப்பா, தூங்க வைப்பா, தூங்க வைப்பா. இந்தாப்பா டப்பா தூக்கி உள்ளே வச்சுக்கப்பா. கிளம்பிருப்பா, கிளம்பிருப்பா. அங்கிட்ட எவ்வளோ வருவான்.
நீ ரொம்ப பயப்படுற அண்ணா, நீ ரொம்ப பயப்படுற.
ஆ ஆ
நாளைக்கு நான் உனக்கு, நீ ரொம்ப பயப்படுற.
ம் ஆ ஆ ஆ ஆ என்னடா அது ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் மூணு நாள் சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு எட்டு.
என்னோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருக்கான், அவனை கூட்டிட்டு வரான். கூட்டிட்டு வந்து கடைக்குள்ள கட்டி விட்றான். ரெண்டு நாளைக்கு எட்டு பேரை சாப்பாடு போடு. அவன் அப்படிதான் சாப்பிடுவாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர் சாப்பிடுவாங்க.
ஆ ஆ அதான். யாரா அவன்? வேணாண்டா வரான் அவன்.
நாளைக்கு கூப்பிட்டு வர்றான்ண்ணா.
யார் அவன்? யாருதான்?
ரெண்டு கீரி குட்டி
ஏய் பாம்பு குட்டி கீரி குட்டின்னு போடாப்பா நீ அங்கிட்டு.
நான் கூட்டிட்டு வர்றேன், நான் கூட்டிட்டு வர்றேன். நீ கவலைப்படாத. உன் கஷ்டம் தொலைஞ்சது, உன் கஷ்டம் தொலைஞ்சது, நீ தொலைஞ்சது, மொத்தம் தொலைஞ்சது அண்ணா.
வேணாப்பா, நீ வரவே வராத, நீ ஒளிஞ்சிரு, நீ போ. நான் ஒளிஞ்சிரு, நான் நான் தான் தொலைய போகணும் கடைசியில் போகிற பக்கம் பார்த்தா. நீ ஆளை காலி பண்ண போன போல. பாம்புன்றான், கீரின்றான், மையின்றான், மருந்துன்றான். டேய் போடா போடா, போறியா இல்லையாப்பா?
சரி அண்ணா, நான் வரேன்.
போடா போடா அங்கிட்டு. ஆட என்னடா அவன் என்ன ஒரு டென்ஷனில் இருக்கான். இவன் வந்துட்டு என்ன பாம்புன்றான், கீரின்றான்.